காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
ஆசிரியர்களுக்கு பணி வழங்கவில்லை என்றால் முதலமைச்சர் செல்லும் இடமெல்லாம் கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்துவோம் என இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் அறிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற நாற்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பணி வழங்க கோரி மதுரை தமுக்கம் மைதானத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலசங்கத்தின் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பங்கேற்றனர். அப்போது பெண் ஆசிரியர்கள் கைகளில் சிலம்பு ஏந்தி நீதி கேட்டு நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். பின்னர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலசங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இளங்கோவன் அளித்த பேட்டியில் முதலமைச்சர் ஆட்சியில் இல்லாத போது தங்களுக்காக வாய் திறந்து பேசினார் என்றும், ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் வாய் திறந்து பேச மறுக்கிறார் என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் ஆசிரியர்களுக்கு பணி வழங்கவில்லை என்றால் முதலமைச்சர் செல்லும் இடமெல்லாம் கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்த உள்ளதாக எச்சரித்தார்.
ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளாக அடிப்படை வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறோம். ஏற்கனவே ஒரு தேர்வுல தேர்ச்சி பெற்றோம், எங்களுக்கு வேலை கிடைக்கல. ஒன்னாவது வாத்தியாருக்கு எதுக்கு ஒன்பது தேர்வு அப்படின்றத வன்மையாக கண்டித்து இதுவரைக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்தோம், எங்களுக்கு தீர்வு எட்டப்படவில்லை. ஒற்றை கண்ணகிக்கு அநீதி இழைத்தான் பாண்டிய மன்னன். தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஒட்டுமொத்த கண்ணகிக்கும் அநீதி இழைத்திருக்கிறார் எங்கள் தளபதி அண்ணன். கனத்த இதயத்தோடு, கண்ணகி கோலத்தோடு, கையில் சிலம்போடு நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். கழக அரசு மகளிர்களுக்கு உரிமை தொகையை கொடுத்துவிட்டு எங்கள் தகுதி தேர்வு ஆசிரியர்கள் உடையை உருகி இருக்கிறது என்பதுதான் வெளிப்படையான உண்மை. இதை வன்மையாக நாங்கள் கண்டித்து இந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது, இந்த இருள் சூழ்ந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்துவிட்டு தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு உடனடியாக நிறைவேற்றி பதினோரு ஆண்டுகால போராட்டத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்து ஆட்சிக்கு முன்னதாக ஐந்து முறை எங்களுக்காக வாய் திறந்த முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒரு முறை கூட வாய் திறக்காது எங்கள் வேதனையின் உச்சமாக இருக்கிறது. எனவே தமிழக முதல்வர் உடனடியாக தனிக்கவனம் செலுத்தி இந்த பிரச்சனைக்கு தீர்வு வைக்கும் விதமாக எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம்.